மீனம், இந்த வாரம் உங்கள் உத்தியோகம், வியாபாரம் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பிற பகுதிகளில் நன்றாக செயல்படலாம். இது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மாற்றும். சரியான நேரத்தில் சரியான தேர்வு செய்வது அதிக பணம் சம்பாதிக்கவும் உங்களை வெற்றிகரமாக மாற்றவும் உதவும். கலை, இசை அல்லது பத்திரிகை துறையில் பணிபுரிபவர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமான ஒன்றாக இருக்கலாம். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதை பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அது இந்த வாரம் நடக்கலாம். வயதான அல்லது புத்திசாலித்தனமான நபர்களின் உதவியுடன் நீதிமன்றத்தில் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்கலாம் அல்லது வெற்றி பெறலாம். வார இறுதியில் குடும்பத்துடன் பயணம் செய்யலாம் மற்றும் அனைவருடனும் ஒற்றுமையாக நேரத்தை செலவிடலாம். நீங்கள் உத்தியோகத்தில் உள்ளவர் என்றால் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளையும் காணலாம். வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவு வலுவடையக்கூடும். மேலும் நீங்கள் ஒருவர் மீது மற்றொருவர் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தால் உங்கள் வீடு மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும்.